நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள், வாழ்க்கையில கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ஆனா நாம கஷ்டப்பட்டாலும் சில காரியங்கள் நமக்கு இன்னும் நடந்திருக்காது, கிடைச்சிருக்காது. நிறைய இடத்துல உதவி கேட்டிருப்போம், நிறைய விஷயத்துல முயற்சி பண்ணியிருப்போம், அது நடக்குமா கிடைக்குமா எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு 2025 நீங்கள் தட்டாமல் கஷ்டப்படாமல் ரொம்ப முயற்சி மெனக்கெடாம கிடைக்க போகும் பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். மேலும் 2025 உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்ட நாட்களை பற்றியும் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா ஏழரை சனி உங்களுக்கு முடியுது. ஆமாங்க, உங்களுடைய மகரத்திற்கு இரண்டாம் வீட்டில் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி 2025 பெயர்ச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போயிடுறார். உங்களுடைய ராசிநாதனே என்றாலும் அவருடைய பெயர்ச்சி அவரை உங்களை விட்டு விலகுகின்ற பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை, நிம்மதி, ஒரு சுதந்திரம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. 2025 இந்த கூட்டு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 9ஆம் நம்பர் வரும். ஸோ இந்த 9 எண்ணுடைய ஆதிக்கம் அதிகம் படைத்த ஒரு கிரகம்னா அது செவ்வாய். அந்த செவ்வாய்க்குரிய வீடுகள் அப்படின்னு பார்த்தா மேஷம், விருச்சகம். இந்த 2025 இந்த மேஷம் விருச்சகம் இந்த ரெண்டு இடத்துலையும் பெரிய வருட கொள்கைன்னு சொல்லக்கூடிய ராகுவோ குருவோ கேதுவோ சனியோ தொடர்போ பார்வையோ கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தெல்ல தெளிவான முறையில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு மேஷம் என்பது 4ஆம் வீடாகவும் விருச்சிகம் என்பது 11ஆம் வீடாகவும் உங்களுக்கு அமையுது. ஸோ இந்த 4ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்குரிய பலன் தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும் இந்த 2025. அதுக்குண்டான விஷயத்த தைரியமா நீங்க முன்னெடுக்கலாம், அதற்குண்டான முயற்சியில ஈடுபடலாம். அப்படிப்பட்ட விஷயம் எதுங்க அப்படின்னா, இந்த 4ஆம் வீடு அப்படின்னா கண்டிப்பா கல்வி விஷயத்தை குறிக்கும். மகர ராசியில் பிறந்த நீங்க படிப்பு விஷயத்துல எந்த அளவுக்கு வேணா நீங்க முதலீடு பண்ணலாம். கல்விக்கு எந்த விதத்துல நீங்க செலவழிக்கலாம், தப்பு கிடையாது. கல்வி படிப்பு விஷயத்தில் வெற்றி நிச்சயம் உண்டு. நினைச்சபடி மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க. அதே போல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிச்சயமா அந்த மார்க் எடுத்து அதை ஜெயிச்சு காட்டிடுவீங்க. கல்வி விஷயத்தில் இதில் நல்லது நடக்க போகுது. இரண்டாவது, சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம். அந்த வீடு மனை சம்பந்தமான விஷயத்தில் நல்லதொரு முயற்சியில உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சொத்துக்கள் பிரச்சனை தான் தீர்வடையும். ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே கேட்காமல் உங்களுக்கு தட்டாமல் திறக்கக்கூடிய கதவுகள் இந்த 2025. மேலும் தாய் மற்றும் தாய் வழி உறவு சில நன்மைகள் நடைபெறும். கண்டிப்பா அசையும் சொத்துக்களான வண்டி வாகன சம்பந்தமான அபிவிருத்தி யோகங்களும் உங்களுக்கு உண்டு. இன்னொரு பக்கம் 11ஆம் வீடு விருச்சகம். ஸோ மூத்த சகோதர சகோதரி விஷயத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பான முறையில் நடக்கும். வரவேண்டிய லாப பணம் வருவதில் தடை இருக்காது இந்த 2025. ஸோ பண வர விஷயத்திலும் தடையின்றி நடக்கப்போகுது. ஸோ எது செஞ்சாலும் கண்டிப்பா பணம் வரக்கூடிய விஷயத்திலும் மற்றும் கல்வி சம்பந்தமான விஷயம், அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்துல உங்களுக்கு பச்சை கொடி காட்டப்படுகிறது இந்த 2025. ஸோ இதுவரை நீங்க கஷ்டப்பட்ட எடுத்த எஃபெக்ட்டுக்கும் முயற்சிக்கும் கேட்ட வாய்ப்புகளுக்கும் இந்த தடவை உங்களுக்கு பலன் கிடைக்கும். தட்டாமல், நீங்கள் கேட்காமல், ரொம்ப கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடிய பலன் இது. ஸோ இதுல முக்கியமா அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு இருந்தா நிச்சயமா நீங்க மகர ராசியில பிறந்திருப்பீங்க. ஆனா தேதிகள் மாதம் வெவ்வேறாக இருக்கும். அதுல 2020 சில குறிப்பிட்ட தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு மிகுந்த யோகம் அதிர்ஷ்டம் நிச்சயமான முறையில உண்டு. அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். மேலும் அந்த தேதிகளை நீங்க பிறக்கலைனாலும் அந்த தேதிகளை நீங்க முயற்சி பண்ணுனா இந்த 2025 100% வெற்றியும் அதிர்ஷ்டமும் யோகமும் லாபமும் கிடைப்பது நிச்சயம். ஸோ அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட தேதிகள் எவை அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதுல முதல்ல சொல்லக்கூடியது 8, 17, 26, 4, 13, 22 மற்றும் 31 தேதிகள். ஸோ இது அடுத்து 3, 21 மற்றும் 12, 30 இந்த தேதிகளில் நீங்க பிறந்திருந்தா, ஸோ எந்த மாசத்துல வேணா நீங்க பிறந்திருக்கலாம். ஸோ இந்த தேதிகள் நீங்க பிறந்திருந்தா 2025 உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான சம்பவம் நடக்கப் போவது உறுதி. மேலும் இந்த தேதிகளை நாங்க பிறக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நான் சொன்ன தேதிகள்ல உங்களுடைய முயற்சி ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், திருமண சம்பந்தமான ஒரு காரியமா இருக்கலாம், எந்த விஷயத்திற்கும் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த தேதிகள்ல நிச்சயம் 100% வெற்றி உண்டு. ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா அந்த தேதிகள்ல சந்திராஷ்டமம் வராம நீங்க பாத்துக்கங்க. சந்திராஷ்டமம் தான் அந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது. ஸோ எந்த மாதத்துலாம் சரி இந்த தேதிகள் வரும்பொழுது இந்த தொடுகின்ற காரியம் 100% வெற்றி பெறும். இந்த 2025 உங்களுக்குண்டான அதிர்ஷ்ட தேதிகள் இது. ஸோ மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், 8, 17, 26 மற்றும் 4, 13, 22 மற்றும் 31 இந்த தேதிகள். இதற்கு அடுத்தபடியா 3, 12, 21 மற்றும் 30. ஸோ இந்த தேதிகள் நோட் பண்ணிக்கங்க. சந்திராஷ்டமம் வந்தால் மட்டும் இந்த தேதிகளை தவிர்த்தரணும், சரிங்களா? எந்த மாதத்துல இந்த தேதிகள் வந்தாலும் அந்த தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மேலும் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நவ கிரகத்தின் 9 கிரகத்தினுடைய விரிவான 2025 வருடத்தினுடைய பலன்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.